ஓடிப்போ, ஓடிப்போ, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போங்கிறாரு. சில பாவங்களை விட்டு ஓடிப்போங்கிறாரு. ஆனால் இல்லை ஆண்டவரே, கொஞ்ச நாள் போகட்டும், கொஞ்ச நாள் போகட்டும், எனக்கு இதுல வந்து விடுபட முடியல, எனக்கு அது இனிமையா இருக்கு, அந்த பாவம் செய்யறது எனக்கு இனிமையா இருக்கு ஆண்டவரே, என்னால ஓடி போக முடியல, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னா லோத்துக்கு இங்க சம்பவித்தது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரிவீர்கள். மகளோடு தவறுபடக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகி விட்டது. அதனால் ஆண்டவர் சொல்லுவார், இந்த இடத்துல இருக்காத, இன்னாற்ற பேசாத, இன்னார் வீட்டுக்கு போகாத, இன்னாற்ற ஐக்கியம் வைக்காத, விக்கிரக ஆராதனை செய்வதோடு ஐக்கியம் வைக்காத, அது அந்த இதுல இருந்து புசிக்காத. இல்ல ஆண்டவரே, முடியல ஆண்டவரே, மனித அன்பு நெருக்கி ஏவுகிறது ஆண்டவரே, நான் என்ன பண்ணட்டும்? போனா விட மாட்டேங்கிறாங்க, டீ குடிக்காம விட மாட்டேங்கிறாங்க, சாப்பிடாம விட மாட்டேங்கிறாங்க, என்ன ஆண்டவரே பண்ணட்டும்? சொறி சிரங்களை உண்டு பண்ணி விடுவார் என்று கர்த்தர் இந்த நாட்கள் சொல்கிறார் ஆண்டவர்.